tenkasi மாவட்டம் வாசு ஒன்றியம் sivakiri பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினெட்டாவது வார்டில் வந்து ரெண்டு ஊர் இருக்குது. அது ஒன்று வடக்கு சத்திரம், இன்னொன்று வந்து தருமபுரி. இப்போ வந்து வடக்கு சத்திரத்தில் அங்கே உள்ள மக்கள் வந்து ரொம்ப நீண்ட நாள் ஒரு பிரச்சனை இருக்கிறதாக சொல்லியிருந்தாங்க. அது என்னங்கிறத கேட்கறதுக்காக அந்த ஊருக்கு வந்திருக்கோம். அம்மா வணக்கம்மா.
இது வாரங்கள் ரோடு இல்லை எங்களுக்கு. நான் இப்போ வந்து ஆறு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, ரோடே இல்லை. நாங்களும் எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு.
ஆறு வருஷம் ஆச்சு. இல்லை, இந்த இடத்துல வீடெல்லாம் கட்ட
ரெண்டாயிரத்தி
பேசும்போது ஒரு ஆள் பேசுவோம்,
ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தே வீடு இருக்கு சார்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இங்க வீடு அப்ப வந்து இருபது இருபத்தி ஆறு வருஷம் என்னமோ ஆகுது.
வீடெல்லாம் இருக்கு. ஆமா ஆச்சு.
அப்புறம்
வந்ததுக்கு அப்புறம் இதா இருக்கவும் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். ரெண்டு மூணு டைம் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. tenkasi மாவட்டம் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. எங்களுக்கு இன்னும் ரோடே வரல.
என்ன மனு கொடுத்தீங்களா? யார்கிட்ட கலெக்டர்கிட்ட கொடுத்தீங்களா?
இங்க கலெக்டரையும் கொடுத்தாச்சு, பஞ்சாயத்து போர்டுக்கும் போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. ரோடு வரல. இது பச்சை பிள்ளை வச்சிருக்கனால கொஞ்சம் சங்கடமா இருக்கு.
இந்த வாரங்கள் வந்து அப்ப இருபத்தி ஆறு வருஷமா போடல.
வரி கட்டுறது எல்லாம் கட்டுறது செய்றோம்.
வரி கட்டுறது
வரி, தண்ணி வரி எல்லா வரியும் கட்டுறோம்.
இப்போ உங்களுக்கு வந்து இது ஓட்டு கேட்டு வராங்கல்ல, அவங்ககிட்ட நீங்க
சொல்லிட்டோம்.
சொல்லும் போது செவிக்கும் போது நாங்க போட்டு
செவிக்கும் போது பண்றோம்னு சொல்றாங்க. ஆனா பண்ண பண்ணல.
இது வரைக்கும் வாசநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்ச யாருமே ஆனா நீங்க ஓட்டு போட்டதெல்லாம் யாருக்கு போட்டியா? ஓட்டு எந்த கட்சிக்கு போட்டியா?
நம்பி சொல்றவங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம். அவங்க நாங்க நீங்க ஓட்டு போடுங்க, அடுத்த வாரமே அடுத்த மாசமே உங்களுக்கு ரோடு வந்துரும். நாங்க வரவே இல்லை.
வரவே இல்லை.
ஆனா எங்க தெருவுல பிள்ளைங்க அதிகம். ஆனா பிள்ளைங்க நீங்க
பிள்ளைங்க தான் சின்ன பிள்ளைங்க தான் இந்த தெருவுல ஃபுல்லா சின்ன பிள்ளைங்க தான். மழை பெஞ்சிச்சுன்னா நடக்கவே முடியாது.
எடுத்துட்டு போவாங்க, எடுத்துட்டு எடுத்துட்டு போவாங்க.
வலிக்கு வலிக்கு உழத்தான் செய்யுங்க.
இந்த எடுத்துருக்கோமா அப்படின்னு காட்டுவாங்க.
ஆச்சி ரெண்டு தடவை கீழே கீழே விழுந்துட்டா வயசான பாட்டி.
அங்க காட்ட மாட்டாங்க. நல்லா
ஆனா இந்த ஊர்லயே பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க அதிகமா இருக்கிறது எங்க தெருவுல தான். இந்த தெருவுல அதிகமா இருக்கு. நீங்க நீங்க நல்லா பாருங்க.
நடந்து நடந்து போகும்போது
எங்க வீட்டுக்கு முன்னாடி பாருங்களேன், உங்களுக்கு இந்த இதை பார்த்தாலே தெரியும்.
கூட வச்சு பார்த்தோம்.
தாண்ட போய் விழுந்துட்டோம்யா ரெண்டு பேரும் வயசானவங்க. நல்லா இருக்கியா?
வெளியில போறது கூட
இப்போ
வீட்டுக்கு முன்னாடி இருக்கு. நீங்க இந்த வீடு முன்னாடி பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அது வரைக்கும் போயிட்டு வாங்க.
நாங்களா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மெத்தி வச்சிருக்கோம். வீடு கட்ட அதுக்கு முன்னாடி வாரங்கள இருந்துச்சு சார். நாங்க வந்து வீடு கட்ட கட்ட வீட்டுக்கு முன்னாடி மண்ணள்ளி போட்டுக்கிட்டோம். இப்ப மழை நேரத்துல அரிச்சிட்டு வருது வாராங்கல். ஏன்னா பிள்ளைங்க வெளியே வர முடியல. நாங்க வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்கிற மாதிரி இருக்கு.
வாராங்களுமே நீங்களா தோணுது.
நாங்க
வீடு கட்டுறது அவங்க எந்த உதவியும் எங்களுக்கு செய்யலை.
இப்போ வீடு கட்டுறோம்ல, இப்போ ஒருத்தவங்க நாங்க வீடு கட்டுறோம்னா அந்த தோண்ட மண்ணை வச்சு நாங்க முன்னாடி பூசிக்கிட்டோம், முன்னாடி வச்சுக்கிட்டோம்.
சரி, இந்த வர்ற காலத்துல வாராங்களை கெட்டி கொடுக்காட்டா நீங்க என்ன முடிவு எடுத்துருக்கீங்க?
போராட்டம்
யாருக்கும் நாங்க ஓட்டு போட மாட்டோம்.
தீர்வு எல்லாம் கட்ட மாட்டோம். தீர்வா பஞ்சாயத்து கூட எதுவுமே எதுவுமே போட மாட்டோம்.
கட்ட மாட்டோம். என்ன வேணாலும்
அதுக்கு நீங்க எங்க என்ன வேணாலும் பரவாயில்ல, நாங்க யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம். எங்களுக்கு ரோடு வேணும்.
ஒரு வயசான வந்தாரு.
புரியாது.
எடுக்க மாட்டாங்க.
எல்லா தெருவுக்கும் போட்டுட்டு எங்க தெருவுல போடாம அந்த தெருவுக்காரங்க
நாங்க இனிமே வந்தா ரோடு போட்டு கொடுத்தா உதவி செய்வாங்க. இல்லைன்னா கரண்ட் பில் கட்ட மாட்டோம், வீடு தெருவு கட்ட மாட்டோம். எங்களை என்ன வேணாலும் செய்யட்டும். நான் அப்படித்தான்
ஒவ்வொரு அளவு பேசுங்க, புரியாது.
ரெண்டு மூணு தரம் தாண்ட முடியாம
இருந்தா இருக்கு அவங்களுக்கு
வியாபாரமே வர முடியாது.
நாங்களா போய் தான் இப்போ வந்து இப்போ வந்து காய்கறங்க எதுவுமே விற்க வர மாட்டாங்க. நாங்க வாங்கினா sivakiri போகணும், இல்ல ராயரி போகணும். இங்க ஒரு ஆள் வர மாட்டாங்க.
தெருவுக்குள்ள ஒத்த
நாங்க அல்லது அடுத்த தெருக்கு வந்தாங்கன்னா ஒருத்தவங்க சொல்லி தான் நாங்க போய் வாங்க மாதிரி இருக்கு.
உங்க தெருவுக்கு யாருமா வர இவ்வளோ வேணாங்க
அப்படின்னு கேக்குறாங்க.
வர மாட்டாங்க தெருவுக்குள்ள.
அது மாதிரி ஃபங்க்ஷன் எதுவும் வச்சாலும் யாரும் வர முடியாது. சாக்கடை தெருன்னு சொல்லிடுறாங்க, ஒதுக்கி வச்சிடறாங்க அந்த தெருவுல.
என்னாலும் தெரியல. நாங்க வீடு வீட்டுக்கு முன்னாடி போட்டோம், வாரங்களா இருக்கு. நாங்களும் ஆறு ஆறு வருஷம் ஏழு வருஷமா போய் மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு இன்னும் அது ரோடு எதுவுமே வரல. எலெக்ஷனுக்கு வர்றவங்களும் நீங்க ஓட்டு போடுங்க, அடுத்த மாசமே உங்களுக்கு ரோடு வந்துரும் சொல்லி தான் ஓட்டு ஓட்டு கேட்க வராங்க. நாங்களும் போட்டுட்டு தான் இருக்கோம், இன்ன வரைக்கும் போடல.
போட்டிருக்கோம். அதுக்கு வந்து அதுக்கு வந்து வெஹிக்கிள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்துலேருந்து நம்மளுக்கு கால் பண்ணி கூப்பிட்டுருங்க. நம்ம இது வெஹிக்கிள் அனுப்பி அவங்க கூப்பிட்டு வருவோம். வார்கால் சரி வர தோண்ட வராதுல, அதுக்கு நம்ம காசு கொடுக்க வேண்டியிருக்கு.
சரி.
இது நம்ம sivakiri பஞ்சாயத்தில் பதினெட்டாவது வார்டாக இருக்குது.
சரி.
இது எந்த இந்த தெரு வந்து எதுவுமே கண்டுக்கிறதே இல்லை. நாங்கள் குப்பையை கொட்டினாலும் நாங்களே தான் எடுத்து போட்டுக்கிடணும். நாங்களே மழை பெஞ்சா சின்ன குழந்தைகள் யாரும் வெளியில் வர முடியல. பேரூராட்சி செயலாளருக்கு மூணு வாட்டி மனு கொடுத்துருக்கோம். குடும்பத்தோட போய் அங்கே போய் இருந்துருக்கோம். அப்புறம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அன்னைக்கு வந்து மட்டும் வந்து கிளியர் பண்ணி விட்டு அந்த செடி கிடி அப்புறப்படுத்துறாங்க. அந்த பொடியை போட்டு போயிடுறாங்க. அதோட அவ்வளோதான்.
அதுக்கும் நாங்க துட்டு கொடுக்குறோம். வீடு வீடுக்கு பத்து ரூபா இருபது ரூபான்னு கொடுத்து தான்
வசூல் பண்ணி தான் நாங்கள் பண்ண வேண்டியிருக்கு. கவர்மெண்ட் செலவு எதுவுமே இல்லை.
சொன்ன உடனே வந்துருவாங்க சார்.
இந்த தெருவை தவிர மத்த எல்லா தெருலயுமே வந்து அந்த குப்பை வந்து அவங்களே கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க போயிடுறாங்க. இதுக்கு மட்டும் நாங்களா போய் தான் போடுறோம். ஆனா அங்க எது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்புறம் ரூபா கேட்டு வராங்க, நாங்களும் கொடுக்க தான் செய்யறோம். இங்க செடி வாரங்கள் தோன்றதுக்கே நாங்க துட்டு கொடுக்குறோம். மத்த தெருல யாருமே துட்டு கொடுக்கல, நாங்க தான் துட்டு கொடுக்குறோம்.
விழுந்து ஆளுங்க நடமாடி
வயசான பாட்டி, இந்த பாட்டி ரெண்டு தடவை விழுந்துட்டாங்க. இந்த பாட்டில ரெண்டு மூணு தடவை விழுந்துட்டாங்க.
விழுந்து அவதிக்குள்ள நடக்க முடியல. வெறும் பூச்சி ஒட்ட வருதுங்க. பச்சை புள்ளைய நடக்க முடியல.
பாருங்க, பச்சை பிள்ளைங்க தான் எங்க தெருல அதிகம்.
அப்படிலாம் சீரழிஞ்சிட்டு கிடக்கும் அந்த தெருவுல.
பாருங்க, வீடு எடுக்க இந்த
பாருங்க, எடுத்து பாருங்க, பூரா ரோட்டு செங்கலை உடச்சு உடச்சு போட்டிருக்கோம். அந்த பாதை எல்லாம் செங்கலை உடச்சு உடச்சு போட்டிருக்கோம். ரெண்டு தடவை கீழே வந்து கால் நடக்க முடியல.
கொண்டு போய் காட்டுக்கு
என்ன அப்படி கிடக்கு பாத்துக்கோங்க.
யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம் சார்.
ஆமா,
யாருக்குமே நாங்க ஓட்டு போட மாட்டோம். நாங்களே சொந்த செலவுல கூட போட்டு கொடுத்தோம். இனிமே யாருமே நாங்க யாருக்குமே ஓட்டு போடல.
ஓட்டு போட மாட்டோம், தீர்வு கட்ட மாட்டோம், கரண்ட் பில்
எதுவுமே கட்ட மாட்டோம்.
தீர்வு கெட்டாட்டியுமே நாங்க ஒரு மாசம் கெட்டாம நாங்க நாங்க மூணு மாசம் கெட்டாம போட்டிருந்தோம் சார் தீர்வை.
போல இருந்து நிப்பாட்டணும்.
இதை எடுக்கும்.
இதெல்லாம் எடுக்குங்க.
மூணு மாசம் கெட்டாம போட்டிருந்தோம் சார். நீங்க காட்டுக்குள்ள இருந்தாலும் நாங்க தீர்வு வாங்குவோமா, நீங்க கண்டிப்பா கெட்டி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஏழு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சும்மா ஒண்ணுவாங்களா, அதுக்கு ஃபைனோட தான் நாங்க சேர்த்து கட்டியிருக்கோம்.
பூரா அன்னன்னைக்கு கூலிக்கு வேலை செஞ்சாலும் நாங்க இதெல்லாம் வலிச்சு போட கூட ரூபா கொடுத்தா நாங்க கஞ்சி குடிச்சிட்டு கிடக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் இறக்கப்பட்டு செய்ய சொல்லுங்க.
நீங்க எங்க வீட்டுக்கு முன்னாலே நீங்க நான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்.
வேலை வந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த நிலைமையில இதையும் நாங்களுக்கு ஆதரவு கொடுங்க கொஞ்சம்.
மாசம் மாசம் இந்த வாராங்கல் எடுக்கிறதுக்கு, செடி எடுக்கிறதுக்கே நாங்க நூறு ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு.
வீட்டுக்குள்ள வந்துருக்கு, செடிக்குள்ள இருக்கு.